அரசியல் சட்டத்தை போய் பாருங்கள். அரசியல் சட்டத்துக்கு மீறினவங்க யாரும் கிடையாது. அரசியல் சட்டத்தில் சொல்கிறது கவர்னருக்கோ ஜனாதிபதிக்கோ எந்த நீதிமன்றமும் ஆணை பிறப்பிக்க முடியாது. எப்படி நீங்கள் மீறிட்டு இது பண்ணுவீங்க? அப்போ நீங்கள் சட்டத்தை பின்பற்ற மாட்டீங்களா? கவர்னருக்கு ஆணை பிறப்பிக்கிறது நீங்கள் யார்? உங்களுக்கு என்ன அதிகாரம்? நீங்கள் அதிகாரத்தை மீறி செயல்பட்டால் உங்கள் மீது நடவடிக்கை எடுப்பது யார்? மக்கள் தான் நடவடிக்கை எடுக்கணும். பிரசாந்த் பூஷன்கிறவர் சுப்ரீம் கோர்ட்டுக்கு எதிராக பல நடவடிக்கைகள் எடுத்துக்கிட்டு இருக்கார். இவங்க யார் சொன்னால், முதலமைச்சர் யார் சொன்னாலும் அவரெல்லாம் மந்திரி ஆக்கணுமா? நல்ல முதலமைச்சராக இருக்காங்க இந்த நாட்டில், நம்ம நாட்டில், தமிழ்நாட்டில். ஊழல்வாதிகளிலிருந்து பங்கு வாங்குகிற முதலமைச்சர். bjp அவரை நடுத்தருவில் கொண்டு வந்து விட்டது. இவங்கெல்லாம் தனிச்சின்னத்தில் நிற்பாங்களாம் பாமக. ஆனால் ஓபிஎஸ் மட்டும் தாமரையில் நிற்கணுமா? என்ன நியாயம் அது? வணக்கம். இன்றைக்கி நடந்த முக்கியமான செய்தி, இன்றைக்கி பிரேக்கிங் நியூஸ், அதாவது அவசர செய்தி ஒன்று வந்திருக்கு. என்னன்னு கேட்டிங்கன்னா, பொன்முடி வழக்க அன்னைக்கு முடியாதுன்னாங்க. ஸோ ஒரு நாள் தள்ளி நேற்று எப்படியோ குறுக்கு வழி எல்லாம் பண்ணி இன்றைக்கி வர வச்சுட்டாங்க. வர வச்சோடனே உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி அவர் என்ன சொல்கிறாரு, பொன்முடிக்கு நீங்கள் மந்திரி கொடுக்க முடியுமா முடியாதா, ஒரு நாள் கெடு அப்படின்னு கவர்னருக்கு கெடு விதிக்கிறார். அதாவது கொலை பண்ணாலும் சரி, நாட்டை கொள்ளையடித்தாலும் சரி, 10 வருஷம் ஜெயில் இருந்தாலும் சரி, நாங்கள் சொன்னோம்னா நீங்கள் உங்களுக்கு மந்திரி கொடுக்கணுங்கிறார் உச்ச நீதிமன்ற நீதிபதி. எங்கே போய் சொல்கிறது? இப்போ இதில் என்ன பார்க்கணும்னா, உச்ச நீதிமன்றத்துக்கு கவர்னருக்கு ஆர்டர் போடுறதுக்கு, ஆணை பிறப்பிக்கிறதுக்கு தகுதி இருக்கலாம். அதை சந்திரசூட் வந்து யோசித்து பார்க்கணும். அவங்க என்ன நினச்சிக்கிட்டு இருக்காங்க, நம்ம தான் பெரிய ஆள். நீங்கள் எப்படி பெரிய ஆள்? மக்களால் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்த மத்திய அரசாங்கம் அவங்க தான் பெரிய ஆள். நீங்கள் வந்து அவங்களுக்கு எல்லாம் இது சொல்கிறது, அதாவது நியாயத்தை சொல்கிறதுக்கு தான் சுப்ரீம் கோர்ட்டு. ஒரு 10 வக்கீல் சேர்ந்துக்குவீங்க, 50 கோடி வாங்கிக்குவீங்க, மூஞ்சியை காமிச்சு ஒரு ஆர்டர் வாங்குவீங்க, அது இந்தியாவில் பூரா கடைப்பிடிக்கணுமா? அதைத்தான் நான் கேட்குறேன். இப்போ இதை அடிச்சுட்டு வருவான், நாட்டையே கொள்ளையடிச்சிட்டு வருவான், அவனுக்கு மந்திரி கொடுன்னு சொல்கிறது தான் தீர்ப்பா? இதுதான் இதுக்கு தான் உங்கள் நீதிமன்றங்களை வச்சுருக்கீங்களா? அசிங்கமாக இல்லையா, வெக்கமாக இல்லையா உங்களுக்கெல்லாம்? எப்படி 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 சொல்கிறீங்க? ஒரு நீதிமன்றம் வந்து அப்போ உயர் நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பு என்ன ஆகுறது? உயர் நீதிமன்ற நீதிபதிக்கு என்ன மதிப்பு இருக்குது? நீங்கள் இங்கே உச்ச நீதிமன்றம் ஒத்துக்கிட்டு ஒத்துக்கிட்டா அவரை விட சட்டம் அதிகம் படிச்சுட்டீங்களா? உயர் நீதிமன்ற நீதிபதி படித்த அதே சட்டம் தானே படிச்சிருக்கேன். நீங்கள் அங்கே போனீங்கன்னா உங்களுக்கு இன்னும் தலையில் கொம்பு முளைச்சிருக்கா என்ன? இந்த மாதிரி எத்தனையோ கோமாளி ஆர்டர்களை போட்டுருக்கீங்க. எங்கள் வக்கீல்களுக்கு தான் தெரியும், வெளியில் சொல்லக்கூடாதுன்னு இருக்கும்.
கோமாளித்தனமான ஆர்டரு, சொல்கிறது ஒன்று, வெளியில் வர்றது ஒன்று, என்னென்ன கூத்து நடக்குது. பல கூத்துக்களை நான் சொல்ல முடியாது. நீங்கள் பண்ணுற கூத்துக்கள் எல்லாம் அவ்வளவு கூத்தடிச்சுக்கிட்டு அங்கே ஒரு கூட்டம் உட்காந்துக்கிட்டு வேண்டியவனுக்கு ஒன்று வேண்டாம் இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களே. இப்போ என்னன்னா ஊழல் பண்ணவங்களுக்கு கொடுங்கிறீங்க, கவர்னருக்கு கெடுதிக்க நீங்கள் யார், உங்களுக்கு என்ன அதிகாரம்னு கேட்குறேன். ஆர்டிக்கு இது நீங்கள் போய் பாருங்கள், உச்சநீதிமன்ற நீதிபதிக்கு தான் சொல்கிறேன். அரசியல் சட்டத்தை போய் பாருங்கள், அரசியல் சட்டத்துக்கு மீறினவங்க யாரும் கிடையாது. அரசியல் சட்டத்தில் சொல்கிறது கவர்னருக்கோ ஜனாதிபதிக்கோ எந்த நீதிமன்றமும் ஆணை பிறப்பிக்க முடியாது. எப்படி நீங்கள் மீறிட்டு இது பண்ணுவீங்க? அப்போ நீங்கள் சட்டத்தை பின்பற்ற மாட்டீங்களா? அதை தான் கேட்குறோம். அப்போ இப்போ இந்த மாதிரி சூழ்நிலையில் உச்ச நீதிமன்றத்துக்கு எப்படி பாடம் கற்பிக்கிறது அப்படிங்கிறதுக்கு சட்டத்தில் என்ன சொல்லுதுன்னா, கவர்னரையோ ஜனாதிபதியோ உச்ச நீதிமன்றமோ மற்ற நீதிமன்றமோ சீண்டினால் என்ன பண்ணணும்? ஒரு மத்திய அரசாங்கம் உட்காந்துருக்காங்களே, அவங்க என்ன பண்ணணும்? ஜனாதிபதிக்கு இது அனுப்பணும். கவர்னர் என்ன வந்து உச்ச நீதிமன்றம் வந்து ஆணை பிறப்பிக்கிறாங்க, நான் இப்படித்தான் நடக்கணும்னு. அரசியல் சட்டத்தில் அவர்கள் உங்கள் மீதும் எனக்கு எதிராகவும் ஆணை பிறப்பிக்க முடியாது, ஆணை பிறப்பிக்கிறாங்க அப்படின்னு ஜனாதிபதி வந்து ரெஃபரன்ஸ்னு ஒன்று பேர், உச்ச நீதிமன்றத்துக்கு அவர் ஆணை அனுப்பணும். எப்படி நீங்கள் கவர்னருக்கு எதிராக கவர்னருக்கு அதான் ஆர்டர் போடுறீங்க, உங்களுக்கு என்ன அதிகாரம், இதுக்கு பதில் சொல்லுங்கன்னு சொல்லி ஜனாதிபதி ரெஃபரன்ஸ்னு ஒன்று உங்களுக்கு அனுப்புனா வாழை சொல்லிட்டு ஒழுங்காக இருப்பான். நான் என்ன சொல்கிறேன், உச்ச நீதிமன்றமோ உயர் நீதிமன்றமோ ஜனாதிபதியோ பிரதமரோ யாராக இருந்தாலும் நியாயங்கிறத செய்யணும், மனசாட்சின்னு செய்யணும். ஒருத்தர் கொள்ளையடிச்சிருக்காரு, ஆயிரக்கணக்கான கோடி வெளிநாடுகளில் முதலீடு பண்ணியிருக்காரு, அவருடைய சொத்துக்களே இத்தனாயிரம் கோடி வருது. இவ்வளவு ஒரு வந்து மோசமாக நாட்டு மக்கள் பணத்தை கொள்ளையடித்தவருக்கு மறுபடியும் மந்திரி கொடுக்குறையா இல்லையான்னு சொல்கிறதுக்கு இவங்களுக்கெல்லாம் ரைட் இருக்குது, அதெல்லாம் படிச்சிருக்காங்களா? மனசாட்சிங்கிறது இருக்க வேணாமா? வெறும் சட்டம் தானா? இந்த குதிரை மாதிரி ரெண்டு பக்கமாக இதை போட்டு விட்டுருவான் கவசத்தை. அந்த குதிரைக்கு எதிர் இருக்கிறது தான் தெரியும், பக்கவாட்டில் இருக்கிற எதுவுமே தெரியாது. அப்படிப்பட்ட ஒரு குதிரையாக மாறிவிட்டது நீதிமன்றங்கள். நாட்டில் மற்றதை பார்க்க மாட்டீங்களா? வெறும் உங்கள் சட்டத்தை தான் பார்ப்பீங்களா? ஜனாதிபதி கவர்னருக்கு ஆணை பிறப்பிக்கிறது நீங்கள் யார்? உங்களுக்கு என்ன அதிகாரம்? நீங்கள் அதிகாரத்தை மீறி செயல்பட்டால் உங்கள் மீது நடவடிக்கை எடுப்பது யார்? மக்கள் தான் நடவடிக்கை எடுக்கணும். பிரசாந்த் பூஷன்கிறவர் சுப்ரீம் கோர்ட்டுக்கு எதிராக பல நடவடிக்கைகள் எடுத்துக்கிட்டு இருக்கார். நாங்கள்லாம் போய் இப்போ பிரசாந்த் பூஷன் இதில் போய் சேர்ந்து இவர்களுக்கு தவறாக நடக்கும்போது இவர்களுக்கு பாடம் கற்பிக்கணும். என்ன அப்படி ஒரு இதை போட்டு கவர்னர் பாவந்தால் மனுஷன் மனசாட்சிப்படி ஊழல் பண்ணியிருக்காரு, அவர் மேலே இது இருக்குது, அது அதிலிருந்து அவர் வெளியில் வந்தால் தான் மந்திரியாக்கும்னு சொல்கிறது என்ன தப்பு? கவர்னர் ரவிங்கிறவரே மறந்துடுங்க. திமுக காரங்களுக்கு சொல்கிறேன், மனசாட்சியை தொட்டு பாருங்கள். கவர்னர் ரவி சொல்கிறது தப்பா?
அதனால் மோடி இவங்களுக்கு சொல்கிற அவங்க செய்ய மாட்டாங்க. மோடி அரசாங்கம் முதுகெலும்பு இல்லாமல் இருக்காங்கன்னு தான் இவங்கெல்லாம் அப்படி ஆடுறாங்க. ரெஃபரன்ஸுக்கு அனுப்புங்க ஜனாதிபதிக்கு. சுப்ரீம் கோர்ட்டு இப்படி கவர்னருக்கு ஆணையிடுவதற்கு சுப்ரீம் கோர்ட்டு தகுதி இது அதிகாரம் இருக்கிறதா? அரசியல் சட்டத்தை மீறி சுப்ரீம் கோர்ட்டு எப்படி இப்படி சொல்கிறாங்கன்னு அனுப்புங்க. வாழை சுருட்டிட்டு உட்காந்துருவாங்க. ஆனால் நீங்கள் அனுப்ப மாட்டீங்களே. இந்திரா காந்தி பிரதமராக இருக்காங்க, அலகாபாத் உயர் நீதிமன்றம் அவரது தேர்தல் செல்லாதுன்னு அறிவித்தான். ஒரு தப்பும் பண்ணலை, கொஞ்சம் அதிகமாக செலவு பண்ணிட்டாங்க, துஷ்பிரயோகம் செல்லாதுன்னு அறிவித்தான். அடுத்த இதில் எமர்ஜென்சி அவசர சட்டத்தை கொண்டாந்து எல்லா கோர்ட்டுகளுக்குரிய அதிகாரத்தை பூரா நிறுத்தினாங்க. அப்புறம்தான் ஒழுங்காக இருந்தாங்க. கோர்ட்டுன்னா நீங்கள் என்ன வேணாலும் சொல்லிடுவீங்களா? மனசாட்சி வேணாமா? சட்டம்னா என்ன? எங்களுக்கு தெரியாத சட்டம் உங்களுக்கு தெரியும். நீங்கள் படித்த சட்டம் நாங்கள் படிக்கலையா? அதனால் கடும் கண்டனத்தை உச்ச நீதிமன்றத்துக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். கவர்னருக்கு நீங்கள் ஆணையிடுவதற்கு உங்களுக்கு அதிகாரம் இல்லை. அரசியல் சட்டத்தை எடுத்து படித்து பாருங்கள். அதனால் இதுக்கு எப்படி முடிவு வரப்போகுதுன்னு தெரியல. கவர்னர் இப்போ என்ன பண்ணுவார் தெரியுமா? அவர் நல்லா ஆக்ட் பண்ணுவார். ஆனால் மத்திய அரசாங்கம் ஒத்துழைக்கணும். மோடிட்டையும் அமித்ஷாட்டையும் கேட்பார். அமித்ஷா மோடி என்ன சொல்லுவாங்க தெரியுமா? உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லுதோ செஞ்சுட்டு போகுமாங்க. அப்போ கவர்னரே போய் பொன்முடிக்கு பதவியேற்று வைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்துடும். இந்த நாட்டில் அப்புறம் எதுக்கு இதுங்கெல்லாம் எதுக்கு நீதிமன்றம்லாம் தூக்கி நீங்கள் ஒழுங்காக நீதிமன்றம் கொடுத்தா பரவாயில்லையே. 10 கோடி 5 கோடின்னு வாங்குறான் வக்கீல், அவன் பூரா ஒன்றா சேர்ந்துக்கிறான். ஜட்ஜுங்கிட்ட முகம் இதை போய் காமிக்கிறான், போய் வேண்டியவர்களுக்கு ஒரு பணம் படைத்தவர்களுக்கு ஒரு தீர்ப்பு வாங்குறான். அதை வந்து கடைசி வரை சுப்ரீம் கோர்ட்டு நீங்கள் செஞ்ச தப்பை இது பண்ணாமல் பணம் படைத்தவன் வக்கீலுங்கள்லாம் சேர்ந்து உங்களை ஏமாற்றி ஃபேஸ் வேல்யூவை காமிச்சு வாங்கின தீர்ப்பை வெக்கம் இல்லாமல் எப்படி ஸ்டிக் ஆன் பண்ணுறீங்க? எப்படி அதை வந்து செஞ்சு ஆகணுங்கிறீங்க? தூக்கி போடுங்க சட்ட புத்தகத்தை, மனசாட்சியை தொடங்க. உங்களுக்கு தான் சொல்கிறேன், உச்ச நீதிமன்ற நீதிபதிகளுக்கு தான் மனசாட்சியை தொடங்குது. மனசாட்சியை எப்படி யோசிச்சு பாருங்கள். தப்பு செஞ்சவங்களுக்கு மந்திரி பதவி கொடுக்கணும்னு சொல்கிற உச்ச நீதிமன்றம் இந்திய உலகத்திலேயே இந்த நம்ம இந்தியாவில் இருக்கிற உச்ச நீதிமன்றம் வெளிநாட்டில் அரெஸ்ட் பண்ணி உள்ளே போட்டுடலாம் எல்லாத்தையும். அதனால தான் சொல்கிறேன், மோடி உங்களுக்கும் அமித்ஷாவுக்கும் சொல்கிறேன், பிரசிடெண்ட்டுக்கு, ஜனாதிபதிக்கு, உச்ச நீதிமன்றத்துக்கு இந்த அதிகாரம் இருக்கா ஒரு கவர்னருக்கு ஆணையிட? அப்படிதான் அரசியல் சட்டத்தில் இருக்கக்கூடிய சட்டத்தை இவர்கள் எப்படி மீறினாங்க அப்படின்னு ஒரு ரெஃபரன்ஸ் போடுங்க, ஓடிடுவாங்க அவங்கெல்லாம். இதை வந்து மறுபடியும் இது பண்ணக்கூடாது. நீதிமன்றம்ங்கிற பேரில் வந்து தப்பான வழிமுறைகளை இவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க நாட்டுக்கு. மக்கள் இயக்கம் இதற்கு எதிராக கிளம்பணும் அப்படிங்கிறது தான். இதை விட்டீங்கன்னா கொள்ளையடிக்கிறவன் பூரா இன்னும் கொள்ளையடிப்பான். இந்த பொன்முடியை வந்து எடுக்க சொல்லிட்டாங்கன்னு சொல்லி இன்னும் கொள்ளையடிப்பான். உச்சநீதிமன்ற நீதிபதிகள்லாம் வந்து 1.5 லட்சம் 2 லட்சம்னு சம்பளத்தை வாங்கிட்டு வீட்டில் உட்காந்துருவாங்க. நாடு கொள்ளையடிக்கப்படும். தப்பான அரசியல்வாதிகளுக்கு வந்து குளிர் விட்டு போயிடும். அதனால் மோடிக்கும் அமித்ஷாவுக்கும் தான் நான் வேண்டுதல் விடுறேன். உச்ச நீதிமன்றத்தை அடக்கி வையுங்கள். அவர்கள் எல்லையை விட்டு வெளியில் வரக்கூடாது. தவறு செய்தவர்களை எல்லாம் மந்திரி ஆக்கணும்னு சொல்கிறதுக்கு அவங்களுக்கு அருகதையே கிடையாது. எங்களுடைய வரி பணத்தில் சம்பளம் வாங்கக்கூடியவர்கள் இவர்களெல்லாம். They are all servants. எங்கள் சம்பளம், எங்கள் வரி பணத்தில் சம்பளம் வாங்குறவங்க. மக்களுக்கு எதிராக செய்வதற்கு அவர்களுக்கு என்ன உரிமை இருக்குது? இதை போய் சொல்லுங்கள், மற்ற நாடுகளில் காரி துப்பிடுவான். இப்படியெல்லாம் ஒரு நீதிமன்றங்கள் ஆணையிடுது அப்படின்னு. என்னமோ இவங்க யார் சொன்னால், முதலமைச்சர் யார் சொன்னாலும் அவரெல்லாம் மந்திரி ஆக்கணுமா? நல்ல முதலமைச்சராக இருக்காங்க இந்த நாட்டில், நம்ம நாட்டில், தமிழ்நாட்டில். ஊழல்வாதிகளிட்டிருந்து பங்கு வாங்குகிற முதலமைச்சர். இவங்களெல்லாம் அவங்களுக்கு மனசாட்சி இல்லை. நாங்கள் எங்கே நீதி கேட்டு போவோம்? ஊழல்வாதி தப்பு பண்ணும்போது நீதிமன்றத்துக்கு தானே நீதி கேட்டு போவோம். நீதிமன்றம் ஒரு வசதி படைத்த வக்கீல்கள் சொல்கிறது அப்படியே கேட்குற இயந்திரமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறாங்களே, இதை யார் கேட்பது? கடவுள் தான் கேட்கணும். ஏன்னா ஆட்சியாளர்கள் மீது எங்களுக்கு நம்பிக்கை இல்லை. முதுகெலும்பு இல்லாத ஆட்சியாளர்கள். ஆண்டவன் தான் வந்து இவர்களுக்கு ஒரு முடிவு கட்டணும் அப்படிங்கிறது தான் பண்ணுவோம். வேறு என்ன, கண்மூடி இதெல்லாம் சகிச்சுக்கிட்டு நம்ம பார்க்க வேண்டிய சூழ்நிலை தான். எனக்கு என்ன பொன்முடி என்ன எதிரியா? பொன்முடிக்கு எனக்கு பங்காளி சண்டையா? நான் ஏன் அவ்வளோ கத்தி பேசணும்? நான் ஏன் என் பணத்தெல்லாம் செலவு பண்ணி அவங்களுக்கு கோரிக்கை மனு அனுப்பணும்? நாட்டில் ஒரு நல்ல ஒரு ஆட்சி வரணும், மக்களை கொள்ளையடிக்கக்கூடியவர்களுக்கு தண்டனை கிடைக்கணுங்கிற எண்ணத்தில் தான் நான் சொல்லி கொண்டிருக்கிறேன். இதனால் எனக்கு எந்த லாபமும் இல்லை. அதனால் bjp உங்களுக்கு சொல்கிறேன், இப்போ பிரசிடெண்ட்டுக்கு சுப்ரீம் கோர்ட்டுக்கு எதிராக ரெஃபரன்ஸ் அனுப்புங்க. உச்ச நீதிமன்றம் தனது எல்லையை மீறுகிறது, ஊழல்வாதிகளுக்கு துணை போகிறது, ஊழலில் தண்டனை பெற்றவர்களை திருப்பி மந்திரியாக சேருங்கன்னு சொல்வதற்கு சுப்ரீம் கோர்ட்டுக்கு அதிகாரம் கிடையாது. இது மக்களாட்சி, மக்களுடைய வரி பணத்திலே சம்பளம் வாங்குபவர்கள் நீங்கள் அப்படிங்கிற விஷயத்தை ரெஃபரன்ஸ் போட்டு ஜனாதிபதிக்கு ரெஃபரன்ஸ் போட்டு கேட்க சொல்லுங்கள். உங்களுக்கு இம்பீச்மெண்ட்டுக்கே பவர் இருக்குது. உச்சநீதிமன்ற நீதிகளை பதவி நீக்கமே செய்யலாம். நீங்கள் அந்தளவுக்கு போக மாட்டீங்க. bjp அரசாங்கம், bjpக்காரங்க கோவிச்சுக்கிறாங்க. நான் தப்பு பண்ண யாரை மோடியை தப்பு பண்ணாலும் நான் பயப்பட மாட்டேன். தப்பு பண்ணால் பேசித்தான். நான் bjpக்காரன் இல்லையே, எங்கள் சேனல் bjp சேனலா? bjpக்காரங்க என்னமோ சார் அவரை பேசாத, யாராக இருந்தாலும் பேசுவோங்கிறது தானே எங்களுடைய இது. நான் எதுக்கும் கவலைப்படாத ஆள். உண்மையை பேசி நான் தண்டனை அனுபவித்தா அதை பற்றி நான் கவலையே பட மாட்டேன். தப்பு செஞ்சு தண்டனை அடைந்தால் தான் நான் வந்து கவலைப்படுவேன். உண்மையை பேசிய தண்டனை வந்தால் வரட்டுமே. அதனால் உங்கள் மோடிட்ட சொல்லி கொஞ்சமாச்சும் இது முதுகெலும்பு இருந்ததுன்னா அவங்களெல்லாம் எதிர்க்க சொல்லுங்கள். நாட்டுடைய இறையாண்மையை காப்பாற்றுங்க, நாட்டில் இருக்கக்கூடிய நீதி நேர்மையை காப்பாற்றுங்கள். நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம் தவறான வழியில் செல்கிறது அப்படிங்கிற கருத்தை வந்து முதல் கருத்தாக பதிவு செய்ய விரும்புகிறேன். அடுத்தது தமிழ்நாடு அரசியல் கூட்டணிக்கு வருவோம். ஏன்னா எலெக்ஷன் வந்துருச்சு. கூட்டணி விஷயத்தில் நம்ம பேசுகிறது என்னென்னா, திமுக அதை பற்றி ஒரு செய்தியும் இல்லை, எல்லாம் பிரிச்சுக்கிட்டாங்க. எல்லாம் அவங்களுக்குள்ள சண்டை வர்றதை வெளியில் காட்டாமல் இருக்காங்க. அதனால் முதல்ல அதிமுகவுக்கு வருவோம். தேமுதிக அதிமுக கூட்டணி முடிவாகிவிட்டது. தேமுதிகவுக்கு எவ்வளோ சீட்டு? 5 சீட்டு, 50 கோடி. அது வெளில சொல்லக்கூடாது, எனக்கு கிடைச்ச தகவல் அரசியல் சர்க்கிளில் கிடைச்சது. 50 கோடி, ஒரு ராஜ்யசபா சீட்டு சொன்னது. இவர் மெகா கூட்டணியை எடப்பாடி அவர்கள் அமைத்து விட்டார். அவர் சொன்னார் பாருங்க, நான் மெகா கூட்டணி அமைச்சு காமிக்கிறேன்னு. 50 கோடி ஒரு ராஜ்யசபா சீட்டு, இதுதான் மெகா கூட்டணி. 5 சீட்டு, 5 சீட்டில் மத்திய சொன்ன தோற்று போயிடும். அவர் தயாநிதி மாறனோட எடப்பாடி பழனிசாமி சேர்த்து ஒப்பந்தம் போட்டாருன்னு நினைக்கிறேன். தேமுதிகவுக்கு கொடுத்துட்டாரு. அது என்ன ஆக போகுது? ரெட்டையிலன்னா இங்கே ஜெயிக்கும். ஸோ எடப்பாடி பழனிசாமிக்கும் இவங்களுக்கு பிரேமலதாவுக்கும் தயாநிதி மாறனோட ஒப்பந்தம் போட்டாங்க. அங்கே பாமகவும் பாஜக அணியிலேருந்து ஒப்பந்தம் போட்டார். தயாநிதி மாறனின் மிகப்பெரிய வெற்றி உறுதி செய்யப்பட்டு விட்டது. நன்றி எடப்பாடி பழனிசாமி அவர்களே, தேமுதிக பிரேமலதா அவர்களே, பாட்டாளி மக்கள் கட்சி, bjp எல்லோருக்கும் நன்றி சொல்கிறோம். அவருக்கு உங்கள் இதில் நின்று தோக்குறவங்களாக பார்த்து சீட்டை கொடுத்துருக்கீங்க. எடப்பாடி அந்த வேலை பண்ணிட்டார். அடுத்தது எடப்பாடி நேற்று 16க்கு அறிவித்தார். இப்போ 17 சீட்டு, 33 சீட்டில் அதிமுக அறிவிச்சிட்டார். அவர் தோக்குறதுக்கு தானே நிற்கிறது. எடப்பாடி அவர் தான் சொன்னார்ல, 2026 தான் எங்களுடைய இலக்கு. அவங்க dmk பேசி வச்சுக்கிட்டு இருக்காங்களோ என்னமோ தெரியல. எஸ்டிபி கட்சிக்கு 1, புதிய தமிழகம் கிருஷ்ணசாமிக்கு 1. புதிய தமிழகம் கிருஷ்ணசாமி தென்காசி தொகுதியில் போட்டியிடுகிறார். தென்காசி தொகுதியில் நிலைமையே மோசம். அங்கே வந்து பட்டியலினத்து மக்களுக்கும் முக்குலத்தோருக்கு இடையில் அடிக்கடி தகராறு நடக்கும். அதனால் தவிர நல்ல மனிதர் கிருஷ்ணசாமி ஆரம்பத்திலிருந்தே இந்த bjp இதுக்கு வந்து குரல் கொடுத்தவர். கரெக்டாக bjp கழுத்தறுத்து விட்டாங்க கடைசி நேரத்தில். அதனால் வேறு வழி இல்லாமல் அவர் அதிமுகவில் போனார். அதிமுகவில் அவர் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லையே. ஏன்னா இங்கே முக்குலத்தோரும் பட்டியலினத்து மக்களும் தான் அதிகம். ரிசர்வ் தொகுதி கிருஷ்ணசாமி போய் நிற்கிறாரு. அப்போ முக்குலத்தோர் வந்து அதிமுகவுக்கு ஓட்டு போடுற ஒரு சூழ்நிலையை உருவாக்கணும்ல, அதை எடப்பாடி செஞ்சாரா? எடப்பாடி முக்குலத்தோருக்கு எதிரானவர், அவர் ஜாதி வெறி பிடித்தவர்னு இப்போ இவங்க பன்னீர்செல்வம் இவங்கெல்லாம் சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது முக்குலத்து அமைப்பை சேர்ந்த ஏதாச்சும் ஒரு இயக்கத்தை அவர் கையில் வச்சுக்கிட்டு அந்த ஓட்டை வாங்கணும்னு நினைக்கணும்ல. அவர் தான் உட்காந்து காலமிக்கிட்டு இருக்கார். எடப்பாடி காலுக்கு தைலம் போட்டுட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கார். கூட்டணி நான் தான் உள்ளே போய் பார்த்தேன்ல, நான் எம்ஜிஆரை பார்த்தாலும் ஜெயலலிதா அவர்களோட நேரடியாக பல விஷயங்களை தொடர்பு கொண்டாள். வயிறு எரியுத, இப்படி ஒரு தலைவர் வீட்டில் உட்காந்துக்கிட்டு தைலம் போட்டுக்கிட்டு காலை அமைக்கிக்கிட்டே இருக்கார். கூட்டணி யாருன்னு கேட்டிங்கன்னா 4 பேர் கொண்ட கூட்டணி.
யார் யார்? வேலுமணி, தங்கமணி, முனுசாமி, திண்டுக்கல் சீனிவாசன். இதில் உருப்படி ஒரே ஆள் தங்கமணி, அவர் தான் கொஞ்சம் டீசெண்டாக இருக்குது. இந்த மூணு மூணு கோஷ்டி இவர்களுக்குள்ளே ஏற்ப இது பண்ணி எடப்பாடி பேச்சையே இவங்க கேட்கறது இல்லை. அங்கே போய் பார்த்தேன், எம்ஜிஆரை பார்த்த எங்களுக்கு, ஜெயலலிதா மேடத்தை பார்த்த எங்களுக்கு ஐயோ வயிறு எரிகிறது, இப்படியும் ஒரு தலைவர் உட்காந்துட்டு என் மேலே அவ்வளோ கோபமாக இருக்கிறார் எடப்பாடி. ஏன்னு கேட்டிங்கன்னா, எம்ஜிஆருடைய அண்ணன் பையன் சக்கரபாணிக்கு சக்கரபாணி பசங்களுக்கு என்கிட்ட வந்த போது நான் எல்லாத்தையும் தூக்கி போட்டேன். வருங்கால அரசியலை பற்றி நினைக்கல, எடப்பாடி பழனிசாமியை பகிச்சுக்கோமேன்னு நினைக்கல, எலெக்ஷனில் வந்து அவரோட இது பண்ணுமே அதெல்லாம் நான் நினச்சே பார்க்கல. எம்ஜிஆர் மட்டும்தான் நினச்சேன், அவங்க அண்ணனை மட்டும்தான் நினச்சேன். அந்த குடும்பத்தை பற்றி எனக்கு நன்றாக தெரியும். எம்ஜிஆருக்காக பல தியாகங்களை செஞ்சவங்க. அந்த குடும்பத்து சொத்தை எடப்பாடியும் இப்போ ஓபிஎஸும் அபகரிக்கிறதுக்கு நோட்டீஸ் அனுப்புனாங்களோ அன்றைக்கே நினச்சிட்டேன் இவங்க ரெண்டு பேரும் எம்ஜிஆரின் எதிரிகள்னு. அதுக்கு வந்து நான் பேட்டி கொடுத்தேன். எடப்பாடி தொந்தரவு கொடுத்தீங்கன்னா நான் உங்கள் மேலே நடவடிக்கை எடுப்பேன், நீங்கள் பண்ண ஊழலெல்லாம் சொல்லுவேன்னு நான் பேட்டி கொடுத்தேன். உண்மைதான், அது எம்ஜிஆர் மேலே உள்ள அன்புனால கொடுத்தேன். இவங்க எனக்கு முக்கியம் இல்லையே, இவர்கள் எனக்கு தலைவர் இல்லையே. எடப்பாடி எல்லாம் எங்களது எனக்கு தலைவர் இல்லை, அவரெல்லாம் தலைவராக ஏற்றுக்க முடியாது. நாங்கள் ஒரு பதவியில் இருந்தவங்க, படித்தவங்க, ஒரு வெள்ளை மண்டி வச்சுருக்க, அவர் நடந்துக்கிறது ஃபோனு இல்லை, மொபைல் ஃபோன் இல்லை, வாட்ஸ்அப் இல்லை, இவங்ககிட்ட போய் நான் ஏன் பயப்படணும்? அதற்காக குரல் கொடுத்தேன் எம்ஜிஆருடைய அண்ணன் சக்கரபாணி பசங்களுக்கு. அதற்காக என் மீது அவ்வளோ கோபமாக இருக்கார். எனக்கு அதை பற்றி கவலை, நான் ஒன்றும் கண்டுக்கலை. அதனால் அதிமுகவுடன் எங்களுக்கு இருந்த உறவு வந்து இப்போ நான் உள்ளே போய் பார்க்கும்போது அவர் என் மீது இருந்த கோபம் தெரிந்தது. நான் கவலையப்படலை, அதை நான் விட்டுட்டேன். அதனால் அதிமுக தொண்டர்களுக்கு சொல்கிறேன், மோசமான ஆட்கள் கையில் கட்சி போய் சிக்கிருச்சு. இனிமேல் இவர்களிடமிருந்து கட்சியை மீட்கணும். எம்ஜிஆரின் ஆத்மா நிச்சயம் எடப்பாடி, இந்த ஓபிஎஸ்ஸு, அந்த டிடிவி தினகரன், சசிகலா 4 பேர்கிட்ட இருந்து அந்த கட்சியை எம்ஜிஆரின் ஆத்மா நிச்சயம் மீட்கும். அந்த 3 பேரும் கொள்ளையடிக்கிறதுல பெரிய ஆளாக இருந்தாங்க. பன்னீர்செல்வம் கூட கொள்ளையடிக்கிறதுல பெரிய ஆளாகலை. அவரும் கொள்ளையடித்தாலும் திமுக ஆதரவு நிலையில் இருந்தார். இவர் தான் கொஞ்சம் உருப்படியாக இருப்பாருன்னு நினச்சோம். இவங்க 3 பேரை விட மோசமானவர் என்பதை எடப்பாடி நிரூபித்திருக்கிறார் என்பதை எம்ஜிஆரின் தொண்டர்களுக்கும் ஜெயலலிதா அவர்களின் தொண்டர்களுக்கும் வருத்தத்துடன் தெரிவித்துக் கொள்கிறேன். எம்ஜிஆர் அவர்களின் அண்ணன் பசங்களுக்கு சொத்தை வாங்கி கொடுக்க வேண்டும் என்ற முயற்சி எடுத்ததற்காக எடப்பாடி என்னை பகைவராக நினைக்கிறார். அதை பற்றி நான் கவலைப்படவில்லை. நான் எத்தனையோ பேரை பார்த்தாலே எடப்பாடி எனக்கு சாதாரணமான ஆள். அதனால் அவர் அதிமுகவின் நிலைமை மிக மிக மோசமாக இருக்கிறது. கூட்டணி விஷயத்தில் 40 தொகுதியிலையும் ஒரு தொகுதி கூட ஜெயிக்க மாட்டார். அப்படிப்பட்ட சூழ்நிலைக்கு கொண்டு வந்து விட்டார். திமுகவுடன் அவருக்கு ரகசிய உறவு இருக்குமோங்கிற சந்தேகம் எங்களுக்கு இருக்கிறது அப்படிங்கிற கருத்தை அதிமுக கூட்டணி விஷயத்தில் நடந்த விஷயங்களை நான் வந்து பதிவு செய்ய விரும்புகிறேன். அதுக்கடுத்தது bjp கூட்டணி அதை விட மோசமாக இருக்குது. இதுலேயாவது எங்களுக்குள்ள பகை, bjp, அதனால் நான் பல விஷயங்களை சொல்லிட்டேன். bjp கூட்டணி இன்னும் சொல்லவே முடியாது, அதுவும் படு மோசமாக இருக்குது. எப்படி மோசமாக இருக்குன்னா, ஓபிஎஸ்ஸை கழட்டி விட்டாங்க. ஓபிஎஸ் தான் ஆரம்பத்திலேருந்து bjpக்கு ஆதரவு கொடுத்தாரு. bjpக்கு 20 சீட்டு முடிவாயிடுச்சு. பாட்டாளி மக்களுக்கு 10 சீட்டு ஒதுக்கிட்டாங்க. எங்களுக்கு 20, பாட்டாளி மக்களுக்கு 10. ஜிவிகே வாசன் 1 போதும்னாரு, அதெல்லாம் முடியாது, 3 வாங்கிக்கன்னு கொடுத்துட்டாங்க. டிடிவி தினகரன் 1 போதும்னு இருந்தால் 2 வாங்கிக்கன்னு கொடுத்துட்டாங்க. அடுத்தது தேவநாத யாதவ் அவருக்கு ஒரு தொகுதி, ஏசி சண்முகம் அவருக்கு ஒரு தொகுதி, அதுக்கப்புறம் இவர் எஸ்ஆர்எம் காலேஜ் இவர் பச்சைமுத்து அவருக்கு ஒரு தொகுதி. எல்லாம் முடிஞ்சிருச்சு. நடுத்தருவுக்கு வந்து விட்டார் ஓபிஎஸ். bjp அவரை நடுத்தருவில் கொண்டு வந்து விட்டது. இவங்கெல்லாம் தனிச்சின்னத்தில் நிற்பாங்களாம் பாமக, ஆனால் ஓபிஎஸ் மட்டும் தாமரையில் நிற்கணுமா? என்ன நியாயம் அது? அதனால் bjp கூட்டணியும் தோல்வியை நோக்கி போயிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான் ஒரு கசப்பான உண்மை. ஏன்னு கேட்டிங்கன்னா, நான் அரசியல் கால்குலேஷன், அரசியல் கணக்கில் தான் சொல்கிறேன். வட மாநிலங்களில், வட மாவட்டங்களில் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு பெரிய செல்வாக்கு, ஓரளவு செல்வாக்கு இருக்குது. குறிப்பிட்ட ஒரு 7-8 தொகுதியில். அந்த தொகுதியிலெல்லாம் bjpக்கு பெரும்பாலானவுக்கு பெரிய அளவு ஓட்டு சதவீதம் இல்லை. அப்போ இவர்கள் கூட்டணி கை கொடுக்காது. தென் மாவட்டங்களில் bjpக்கு ஓரளவு செல்வாக்கு இருந்தால் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு இங்கே செல்வாக்கே இல்லை. அப்போ இந்த கூட்டணி அவர்களுக்கு எந்த வகையிலும் உதவாது. அதனால் bjp கூட்டணியின் நிலைமையும் மிகவும் பரிதாபகரமான நிலையில் சென்று கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது தான் நமது அடுத்த செய்தி. அடுத்தது, bjp வேட்பாளர் கோயம்புத்தூரில் annamalai நிற்கிறார் அப்படின்னு வந்திருக்கு. annamalai நின்னாருமே அங்கே கம்யூனிஸ்ட் நிற்கிறதுனால திமுக பக்கம் ஓரளவு annamalai வெற்றி பெறுவதற்கு இங்கே வாய்ப்பு இருக்குது. ஏன்னா கம்யூனிஸ்ட் எதிர்பக்கம் படமில்லை. அங்கே dmk நின்று இருந்தால் annamalai யும் ஜெயிக்க முடியாது. அவன் நான் ஓட்டுக்கு 5000ன்னு கொடுத்துருவான். அதனால் திமுக பிறகு annamalai கோயம்புத்தூரில் நிற்பதனால் bjpக்கு அந்த இடம் வந்து இது ஒரு சில வினாடிகளுக்கு முன்பு கிடைத்த செய்தி. அதனால் bjpக்கு ஒரு சீட்டு வர்றதுக்கு, அதுவும் கோயம்புத்தூர், வாய்ப்பு இருக்கிறது. காரணம், திமுகவில் பலமில்லாத வேட்பாளர் கம்யூனிஸ்ட் போட்டதுனால. தமிழிசை சவுந்தரராஜனுக்கு தென் சென்னை கொடுத்துருக்காங்க. ஆனால் அதுலேயும் பிரச்சனை இருக்குது. நல்ல நல்ல பெண்மணி அவர், பாவம் கவர்னரையே விட்டுட்டு அரசியலுக்கு வரணும்னு இருக்காங்க. இங்கே தென் சென்னையில் பிராமணர்கள் அதிகம், அந்த ஓட்டு அப்படியே பாஜகவுக்கு விழும். நாடார்களும் அதிகம் தென் சென்னையில், டி நகர் இங்கெல்லாம் வந்து நாடார்கள் அதிகம்.
தமிழிசை சவுந்தரராஜன் நாடாகராக இருப்பதால் அந்த ஓட்டம் அவருக்கு கிடைக்கும். அதனால் கொஞ்சம் டஃப் ஃபைட்டு கொடுப்பார். ஆனால் வேளச்சேரியில் வந்து முக்குலத்தோர் அதிகம். அவங்க ஓட்டு அது ஒரு 40,000 ஓட்டு இருக்குது முக்குலத்தோர் ஓட்டு வேளச்சேரியில். அவர்கள் ஓட்டு யார் பக்கம் போகுதோ அது ஒரு டேர்னிங் பாயிண்ட்டாக இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா தமிழச்சி தங்கப்பாண்டியன் முக்குலத்தோரை சேர்ந்தவர். அதனால் அந்த இது வந்து ஜாதியின் அடிப்படையில் அங்கே போவதற்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் தென் சென்னையில் வந்துக்கிட்டு தமிழிசை சவுந்தரராஜன் ஒரு டஃப் ஃபைட்டு கொடுப்பார், கடினமான ஒரு போட்டியை உருவாக்குவார். ஆனால் வெற்றி பெறுவார் என்று சொல்வதற்கு இல்லை. annamalai மட்டும் கோயம்புத்தூரில் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இதுதான் bjp பற்றிய செய்தி. திமுக பற்றிய செய்திக்கு வருவோம். கூட்டணியை பற்றி அங்கே ஒன்றும் இல்லை, குழப்பம் இல்லை, எல்லாம் முடிச்சுட்டாங்க. ஆனால் stalin என்ன சொல்கிறாரு, 40 தொகுதியிலும் stalin தான் வேட்பாளரான். நான் stalin தான் வேட்பாளர்னா இப்போ எதுக்கு 9 கட்சி கூட்டணி வச்சுருக்கீங்க? 9 கட்சி கூட்டணி வெளியில் அனுப்பிட்டு நீங்கள் தனியாக நின்றுக்கிட்டு தைரியம் இருந்தால் சொல்லுங்கள், stalin 40 இதுலேயும் வேட்பாளர்னு, ஒரு தொகுதியிலேயாச்சும் ஜெயிக்கிறீங்களான்னு பாருங்க. எல்லாத்தையும் 10 பேரும் சேர்த்து வச்சுக்குவாராம். ஒரு கம்யூனிஸ்ட் கட்சிக்கு நீங்கள் தான் வேட்பாளரா? அப்போ திருமாவளவனுக்கு நீங்கள் தான் வேட்பாளரா? அப்போ அவங்களுடைய செல்வாக்கெல்லாம் என்ன ஆகுறது? ஒவ்வொருத்தரையும் வச்சுக்கிட்டு ஒவ்வொருத்தரையும் சுற்றி ஷீல்டு வச்சுக்கிட்டு பாதுகாப்பு கவசத்தை வச்சுக்கிட்டு கேட்டால் நான் தான் வேட்பாளர், நான் தான் தலைவர், இப்போ முதலமைச்சர்னு வெக்கம் இல்லாமல் எப்படி சொல்கிறாருன்னு தெரியல stalin. அதனால் அடுத்து கனிமொழி கொஞ்சம் உளறி இருக்காங்க. கனிமொழி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக இருக்கிறதான். ஏன்னா bjp அதிமுகவும் பிரிஞ்சு நிற்கிறாங்கல்ல, அப்போ வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக தான் இருக்கும். கனிமொழி அடுத்தது என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, ஒரே மகிழ்ச்சி அவங்களுக்கு. ஏன்னா அவங்களுக்கு சீட்டு கிடைக்குமான்னு பெரிய சந்தேகம் இருந்தது. நல்ல வேளை udhayanidhi இப்போ அரசியலே வேணான்னு ஒதுங்காமல் இருந்தாருன்னா அவருக்கு சீட்டு கிடைச்சிருக்காது. udhayanidhi யின் தலையீடு பல்ல. அதனால் அவருக்கு அவங்க குடும்பத்திலேருந்து யாரும் குழி தோண்டிடுவாங்களோன்னு பார்த்தார் stalin குடும்பத்திலேருந்து. சீட்டு கிடைச்சோன்னா அப்பா, ஏன்னா கனிமொழியின் தாயார் வந்து உடல்நிலை சரியில்லாமல் இருக்கிறார். அதனால் கனிமொழி வந்து ரொம்ப மன வருத்தத்தில் இருக்கார். சீட்டும் போயிடுமோன்னு. அவருக்கு சீட்டு கிடைச்சது என்னமோ அவ்வளோ மகிழ்ச்சி. அதனால் என்ன சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, அவங்க ஆட்சிக்கு வந்தால் சேது சமுத்திர திட்டத்தை கொண்டு வருவாங்களாம். ஏன்னா டிஆர் பாலு ஏற்கனவே பணம் வாங்கிட்டு வந்துட்டார் இங்கே ஒரு நிறுவனத்திட்ட இருந்துன்னு சுப்பிரமணிய சாமி சொன்னார்ல, அவரை காப்பாற்றுறதுக்காக சொல்கிறாரு அப்படிங்கிறது தான் அது பண்ணும். அடுத்து எடப்பாடி பழனிசாமி உருப்படியாக எதுவுமே செய்யலையாம். 10 வருடத்தில் எடப்பாடி பழனிசாமி உருப்படியாக எதுவும் செய்யவில்லை. 10 வருஷம் எங்கே சிஎம்மாக இருந்தார் எடப்பாடி? 2011 2016 வரை ஜெயலலிதா அவர்கள் மரணமடையும் வரை அவங்க தான் சிஎம்மாக இருந்தாங்க, கிட்டத்தட்ட 6 வருஷம். அதுக்கப்புறம் தான் இவர் எடப்பாடிக்கு வந்தது. அவர் எதுவும் செய்யலைங்கிறார் கனிமொழி. ஏன் எதுவும் செய்யலை? இப்படியெல்லாம் நீங்கள் சொல்லலாமா? உங்கள் அப்பா சமாதிக்கு எவ்வளோ பெரிய உதவி செய்தார், அவர் எவ்வளோ பெரிய இது பண்ணார் உங்களுக்கு, அதுக்கு வந்து நீங்கள் எதுவுமே செய்யலைன்னா என்ன அர்த்தம்? உங்கள் அப்பா சமாதி அவர் இல்லைன்னா வந்திருக்காத. உங்களோட பேரம் பேசி 1 மணி நேரத்தில் ஆர்டர் போட்டு கருணாநிதி சமாதியை உங்களோடு சேர்ந்து சதி திட்டம் பண்ணி கொண்டு வந்ததே எடப்பாடி தானே.
கோர்ட்டுக்கு போக சொல்லி ஆலோசனை கொடுத்ததே உங்கள் எடப்பாடி தானே. அப்போ என்னமோ எடப்பாடியோட சண்டை போடுற மாதிரி சும்மா அது பண்ணி பேசுகிறீங்க. அதனால் அவர் நிறையா உங்களுக்கு தான் நன்மை செய்திருக்கிறார் அந்த 4 வருஷத்தில். அதற்கு பிரதிபலனாக நீங்கள் அந்த முதலமைச்சர் அவர் தங்கியிருந்த அதே அரசாங்க வீட்டை அவருக்கு கொடுத்தவர் உங்கள் stalin. அதனால் உங்களுக்குள்ளே ஏதோ சண்டை இருக்கிற மாதிரிலாம் காமிச்சிக்காதீங்க கனிமொழி அப்படிங்கிறது தான் நம்முடைய அடுத்த கருத்து. அடுத்தது, ராகுல் காந்தி சோனியா காந்தி வங்கி கணக்குகளை முடக்கியிருக்காங்க. அவங்க கத்துறாங்க எலெக்ஷன் டைமில் மோடி அரசாங்கம் இப்படி பண்ணிருச்சேன்னு. இந்த விஷயத்தில் நாங்கள் ராகுல் காந்திக்கும் சோனியா காந்திக்கும் ஆதரவு தெரிவிக்கிறோம். இது பெரிய தப்பு. எலெக்ஷன் டைம் வரும்போது நீங்கள் மட்டும் மார்டின்ட்டு 650 கோடி தேர்தல் பத்திரங்கள் மூலமாக செலவுக்கு வாங்கி செலவு பண்ணுவீங்க. எதிர்கட்சியான அவங்க பேங்க் அக்கௌண்ட்டை முடக்குனீங்கன்னா எப்படி செலவு பண்ணுவாங்க? இது மிகப்பெரிய ஜனநாயக விரோதமானது, மிகப்பெரிய ஆட்டோக்ராட்டிக், அதாவது சர்வாதிகாரமான ஒரு போக்கு. கடும் கண்டனத்தை bjpக்கும் மோடிக்கும் தெரிவிச்சுக்கிறோம். எதிர்கட்சி இல்லையா அவங்கள எலெக்ஷனில் நிற்கணும்ல, அவங்களும் செலவு பண்ணணும்ல. உங்களுக்கு 618 கோடி மாட்டு 650 கோடி மார்ட்டின் கொடுத்த பணம் இருக்குது. அவங்களும் இவங்கள மாதிரி பணக்காரவங்க, நீங்கள் வாங்குற மாதிரி அவங்களும் பணக்காரவங்ககிட்ட நிறையா வாங்கி வச்சுருக்காங்க. அவங்கள மட்டும் செலவுக்கு இது பண்ணிட்டீங்கன்னா எப்படி? எதிரியை உங்களுக்கு போட்டியாக இருக்கிறவன ரெண்டு பக்கம் கையை கட்டிட்டு நீங்கள் மட்டும் பாக்ஸிங்கில் மூஞ்சியில் குத்துனீங்கன்னா அப்புறம் எப்படி அது போட்டியாகும்? அது எப்படி சரியான வெற்றியாகும்? கடுமையான கண்டனத்தை பாஜகவுக்கும் மோடி அவர்களுக்கும் தெரிவித்துக் கொள்கிறோம். ஒழுங்காக அவங்களுடைய வங்கி கணக்கை ஃப்ரீஸ் பண்ணுங்கள். ஃப்ரீஸ் பண்ணாதீங்க, டீஃப்ரீஸ் பண்ணுங்கள், இது பண்ணுங்கள். நீங்கள் மட்டும் வச்சுக்குவீங்களா? அதனால் இந்த விஷயத்தில் மோடி அவர்களுக்கும் பாஜக அவர்களுக்கும் நீங்கள் தப்பான பாதையில் போகிறீங்க, ஒரு ஜனநாயக பாதையில் போங்க. அப்படி நீங்கள் வெற்றி பெற்றீங்கன்னா அது வந்து நிச்சயமாக ஒரு சர்வாதிகாரத்தனமான வெற்றியாகத்தான் இருக்கும் அப்படிங்கிறத இந்த விஷயத்தில் மட்டும் நாங்கள் எப்போவும் காங்கிரஸுக்கு எதிரிகள். இந்த விஷயத்தில் மட்டும் மனசாட்சியின் அடிப்படையில் மோடி அவர்களுக்கும் bjpக்கும் கடுமையான கண்டனத்தை தெரிவிக்கிறோம். ஒழுங்காக வங்கி கணக்கை இது பண்ணி கொடுங்க. அதுதான் ஜனநாயகம். ஜனநாயகத்தில் பெறக்கூடிய வெற்றி எதிரிகளுக்கும் நீங்கள் சமமான வாய்ப்பை கொடுக்கணும் அப்படிங்கிற கருத்தையும் பதிவு செய்ய விரும்புகிறோம். திமுகவை புறக்கணிப்போம் நாடார் அமைப்புகள் சொல்லியிருக்காங்க. ஆனால் நாடார் இதெல்லாம் ஒன்றும் வேட்பாளர்கள் அவங்க போடலை அப்படின்னு. அதே மாதிரி ஏற்கனவே முக்குலத்தோர் அமைப்புகள்லாம் எடப்பாடியை புறக்கணிப்போம்னு சொல்லியிருக்காங்க. அது எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆக போகுதுன்னு தெரியல. அதனால தான் கருணாஸ் கூட திமுகவுக்கு சப்போர்ட் பண்ணுவோம்னு சொல்லியிருக்காரு. ஆக ரெண்டு பெரிய குரூப்பு கம்யூனிட்டி, எடப்பாடியை புறக்கணிப்போம்னு முக்குலத்தோர் கம்யூனிட்டியும் நாடாரை புறக்கணிப்போங்கிறது வந்து திமுகவை புறக்கணிப்போம்னு நாடார் கம்யூனிட்டின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இதில் ஒரு வேடிக்கை என்னென்னா, அந்த முக்குலத்தோர் எப்படின்னா எம்ஜிஆர் மேலே ரொம்ப பாசம் உள்ளவங்க, எனக்கு அருமையாக தெரியும். எம்ஜிஆர் காலத்திலிருந்தே அவர் அருப்புக்கோட்டையில் தான் நின்னார். முக்குளத்தூர்லேருந்து உயிரை கொடுத்து வேலை செஞ்சு ஜெயிச்சார். அதுக்கப்புறம் மதுரை மேற்கு அங்கேயும் முக்குலத்தோர் தான் அதிகம். ஆண்டிப்பட்டி அங்கேயும் முக்குலத்தோர் தான் அதிகம். ஜெயலலிதா கூட ஆண்டிப்பட்டி முக்குலத்தோர் சார்ந்து தான் அவங்க அரசியலே பண்ணாங்க அதிமுக. ஆனால் அந்த எடப்பாடி மட்டும் முக்குலத்தோருக்கு எதிராக அரசியல் பண்ணுறாரு. அது எப்படி வெற்றி ஆகுங்கிறது எனக்கு புரியலை. அது இவர் போகக்கூடியதில் வந்து அந்த மாதிரி வெற்றி ஆகுமாங்கிறது புரியலை. அதனால் இரண்டு பெரிய ஜாதிகள், நாடார் அமைப்பு திமுகவை புறக்கணிக்குது, முக்குலத்தோர் அமைப்பு எடப்பாடியை புறக்கணிக்குது. இது எந்த அளவு தேர்தலில் பாதிப்பு ஏற்படுத்தும் அப்படிங்கிறத போக போகத்தான் பார்க்கணும். அதனால் இரண்டு பெரிய கம்யூனிட்டிகள் வந்து புறக்கணிக்கிறதுனால இரண்டு கட்சிகளுக்கு அது மிகப்பெரிய நஷ்டமாக அமையும், கனிமொழிக்கு அது சிக்கலை உருவாக்கும் அப்படிங்கிறது தான் நம்முடைய கருத்து. இத்துடன் நேரம் முடிவடைந்து விட்டதால் இன்றைய செய்தி அலசல் இத்துடன் முடிவடைகிறது. மீண்டும் நாளை புதிய செய்திகளுடன் உங்களை மீண்டும் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம், ஜெயந்த்.